அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்திலிருந்து நாளில யோபின் புத்தகம் ஏழாம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். மண்ணில் வாழ்வது மனிதருக்கு போராட்டம் தானே. அவர்களின் நாள்கள் கூலியாள்களின் நாள்களை போன்றத போன்றவை தாமே. நிழலுக்கு ஏங்கும் அடிமை போலவும் கூலிக்கு காத்திருக்கும் வேலையாள் போலவும் வெறுமையான திங்கள்கள் எனக்கு வாய்ந்தன. இன்னல் மிகு இரவுகள் எனக்கு பங்காயின. படுக்கும்போது எப்பொழுதும் எழலாம் என்பேன். இரவோ நீண்டிருக்கும், விடியும் வரை புரண்டு உழல்வேன். புழுவும் புழுதி படலமும் போர்த்தின என் உடலை, வெடித்தது என் தோல், வடிந்தது சீழ். என் நாள்கள் தறியின் ஓடு கட்டையினும் விரைந்தோடுகின்ற அவை நம்பிக்கையின்றி முடிவடைகின்றன. என் உயிர் வெறுங்காற்று என்பதை நினைவு கூர்வீர். என் கண்கள் மீண்டும் நன்மையை காணா. என்னை காணும் கண் இனி என்னை பார்க்காது. என் மேல் உம் கண்கள் இருக்கும், நானோ இரேன். கார்முகில் கலைந்து மறைவது போல் பாதாளம் செல்வோர் ஏறி வரார். இனி அவர்கள் தம் இல்லம் திரும்பார். இனி அவர்களது இருப்பிடம் அவர்களை அறியாது. ஆகையால் நான் என் வாயை அடக்க மாட்டேன். என் மனதின் வேதனையை எடுத்துரைப்பேன். உள்ள கசப்பில் முறையிடுவேன். கடலா நான், அல்லது கடலின் பெரு நாகமா? காவல் என் மீது வைக்கலானீர். என் படுக்கை ஆறுதல் அளிக்கும், என் மெத்தை முறையீட்டை தணிக்கும் என்பேனாகில், கனவுகளால் என்னை கலங்க வைக்கின்றீர், காட்சிகளால் என்னை திகழடைய செய்கின்றீர். ஆதலால் நான் குரல் வலை நெரிக்கப்படுவதையும் வேதனையை விட சாவதையும் விரும்புகிறேன். வெறுத்து போயிற்று, என்றென்றும் நான் வாழப்போவதில்லை. என்னை விட்டுவிடும், ஏனெனில் என் வாழ்நாள்கள் காற்று போன்றனவே. மனிதர் எம்மாத்திரம், நீர் அவர்களை ஒரு பொருட்டாய் என்ன? உமது இதயத்தை அவர்கள் மேல் வைக்க, காலைதோறும் நீர் அவர்களை ஆய்ந்தறிய, மணித்துடிதோறும் அவர்களை சோதிக்க, எவ்வளவு காலம் என் மேல் வைத்த கண்ணை எடுக்காதிருப்பீர்? என் எச்சிலை விழுங்கும் அளவுக்கு கூட என்னை விடமாட்டீரா? மானிடரின் காவலரே, நான் பாவம் இழைத்து விட்டேனா?
உமக்கு நான் செய்தது என்னவோ? என்னை உம் இலக்காக ஆக்கியதேன்? உமக்கு நான் சுமையாய் போனதேன்? என் மீறலை மன்னியாதது ஏன்? என் அக்கிரமங்களை அகற்றாதது ஏன்? இப்பொழுதோ நான் மண்ணுக்குள் உறங்கப் போகின்றேன். நீர் என்னை தேடுவீர், நான் இல்லாது போவேன். எட்டாம் பகுதியையும் தொடர்ந்து வாசிக்கலாம். கடவுளின் மாறாத நீதி. அதற்கு சூகாயனான பில்தாது கூறிய பதில், எதுவரை இவ்வாறே பேசிக் கொண்டிருப்பீர்? உம் வாய் சொற்கள் புயல் காற்றை போல் இருக்கின்றன. இறைவனே நீதியை புரட்டுவாரா? எல்லாம் வல்லவரே நேர்மை பிறழ்வாரா? உம் புதல்வர்கள் அவருக்கு எதிராய் பாவம் செய்ததால் குற்றப்பழியின் ஆற்றலிடம் அவர்களை கையளித்தார். ஆனால் நீர் இறைவனை ஆர்வத்துடன் நாடினால், எல்லாம் வல்லவரிடம் இறைஞ்சினால், நீர் மாசற்றவரும் நேர்மையானவருமாய் இருந்தால் இப்பொழுது கூட உம் பொருட்டு எழுந்திடுவார், உமக்குரிய உறைவு உலை மீண்டும் ஈந்திடுவார். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளைமை மிக்க கொழிக்கும். முன்னோரின் தலைமுறையை கேட்டு பாரும், அன்னாரின் தந்தையர் ஆய்ந்ததை அறியும். நேற்று தோன்றிய நாம் ஒன்றும் அறிவோம். நிலம் இசை நம் வாழ்நாள் நிழலை போன்றது. அவர்களென்றோ உமக்கு அறிவித்து உணர்த்துவர், புரிந்த வார்த்தைகளை உமக்கு புகட்டுவர். சேரின்றி நாணல் தழைக்குமா? நீரின்றி கோரை வளருமா? இன்னும் பசுமையாக வெட்டாது இருக்கையிலே எல்லா புற்களுக்கு முன்னே அவை வாடிவிடும். இறைவனை மறப்போரின் கதி இதுவே. இறை பற்றில்லாரின் நம்பிக்கை இடிந்து போம், அவர்களின் நம்பிக்கை முறிந்து போம். அவர்கள் சார்ந்திருப்பது சிலந்தி கூட்டையே. யாராவது அவ்வீட்டின் மீது சாய்ந்தால் அது நில்லாது போம். யாராவது அதை பற்றி பிடித்தால் அதை நிலைத்திராது. பகலவன் முன் பசுஞ்செடி போன்றோர் அவர்கள். படரும் தோட்டமெங்கும் அவர்களின் கிளைகள். கற்குவியலின் பின்னிடும் அவர்களின் வேர்கள் கற்களிடையே இடம் தேடும். அவர்கள் தம் இடத்திலிருந்து எடுபட்டால் உங்களை நான் கண்டதே இல்லை என உதறிவிடும் அவ்விடம். பார், அவர்கள் நம் வாழ்வில் கண்ட இன்பம் இதுவே. மண்ணினின்று மற்றவர் முறை முளைத்தெழுவர். இதோ கரையில்லாதவரை இறைவன் கைவிடுவதில்லை.
காதகர்க்கு அவர் கை கொடுப்பதும் இல்லை. இருப்பினும் உம் வாயை சிரிப்பாலும் இதழ்களை மகிழ் ஒளியாலும் நிரப்புவார். உம்மை பகைப்பவர் வெட்கத்தால் உடுத்தப்படுவார். தீயோர் கூடாரம் இல்லாது போகும். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட யோபுவின் புத்தகம் ஏழு மற்றும் எட்டு வாசித்து நிறைவடைந்தது. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருந்துங்கள். இதற்கு ஆதரவு அளியுங்கள். கர்த்தர் நம்மை, நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.